வணக்கம் நண்பர்களே இது உங்கள் உயரவு பழனிசாமி நம்ம வந்து யூபிஎஸ்சி ஆனுவல் ரிப்போர்ட்ஸை பேஸ் பண்ணி நிறைய காணொலிகள் நம்ம பார்த்துருக்கோம் அந்த அனலைசிஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா அதாவது ஒவ்வொரு அட்டம்ட்டாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜென்ரல் கேட்டகரி ஆறு அட்டம் இருக்குது அப்புறம் வந்து ஓபிசி ஒம்பது அட்டம் இருக்குது அப்புறம் எஸ்சிஎஸ்டிக்கு வந்து நம்பர் ஆஃப் அட்டம்ஸே இல்லை அப்டூ தேர்ட்டி செவனில் தான் ஆனால் அதிகம் பேர் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள் எந்த அட்டம்ல முதல்ல இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது இப்போ இந்த வரிசையில் எந்த ரேஞ்சில் எந்த அட்டம்ப்ட்டில் அதிகம் பேர் பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற அனலைசிஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் சரி ஓகே ஸோ இது யூபிஎஸ்சி லேட்டஸ்ட் ரிப்போர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நம்ம பார்த்துட்ருக்கோம் இது சிவில் சர்வீஸ்ங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தர்ட் இஸ் ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த ரிசல்ட்டு ஓகே ஸோ இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது இதில் என்ன சொல்லியிருக்க அப்படின்னா டேவில் நம்பர் ஆஃப் அட்டம்ஸ் மெய்ட் வித் ரெக்கமெண்டட் கேண்டிடேட்ஸ் கம்யூனிட்டி ஜெண்டர் வைஸ் அண்டு சிவில் சர்வீஸ் மெயின் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஸோ இது வந்து கம்யூனிட்டி அப்புறம் ஜெண்டர் அப்புறம் நம்பர் ஆஃப் அட்டம்ஸ் அப்பியர்டு கேண்டிடேட்ஸ் சரிங்களா ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தென் ஏழு அண்ட் எட்டு அண்ட் அபவ் போயிட்டுருக்கு ஓகே இந்த வருஷம் மொத்தம் செலக்ட் ஆனவங்க வந்து எழுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் செவன் ஃபார்ட்டி எயிட் மெம்பர்ஸ் சரிங்களா ஸோ இதை பிரிச்சு இப்போ வந்து கம்யூனிட்டி வைஸாக பேஸ் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ நம்ம ஒரு ஒரு அளவில் பார்த்தாலே தெரிஞ்சிடும் இட் இஸ் பாருங்கள் எஸ்சி அப்படின்னு எடுத்திங்கன்னா மேல் ஃபீமேலில் ஃபஸ்ட் அட்டம் ஆறு செகண்ட் அட்டம் ஏழு தேர்ட் அட்டம்ப்ட்டில் பன்னிரெண்டு ஃபோர்த் அட்டெம்ல பதிமூணு ஃபிஃப்த்தில் பத்து சிக்ஸ்த்து பதினாலு செவனில் எட்டு இது வந்து மேல் அதேபடி ஃபீமேல் பாருங்கள் அஞ்சு ரெண்டு ஆறு மூணு ஆறு அப்புறம் ஒன்று ஸீரோ ஒன்று ஸோ அப்போ நம்ம ஒரு ஒரு ரேஞ்சில் பார்த்தோம்னா இந்த கட்டத்துக்குள்ளே தட் இஸ் மூணு நாலு அஞ்சு இந்த கட்டத்துக்குள்ளே நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு இது எஸ்சியை பார்த்து பார்க்குறோம் சரி அடுத்தது வென் யூ சி எஸ்டி ஷெடியூல் ட்ரைப் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்திங்கன்னா மேல் என்னென்ன ரேஞ்சில் பாஸ் பண்ணுறாங்க பாருங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டில் ஆறு செகண்ட் ஏழு தேர்டில் மூணு ஃபோர்த்தில் செவன் அண்டு ஃபிஃப்த்தில் நாலு சிக்ஸ்த்தில் ஏழு செவன்த்தில் மூணு அண்ட் அண்டபில் எட்டு மொத்தம் நாற்பத்தி அஞ்சு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க இதே இது ஃபீமேல் பாருங்கள் ரெண்டு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு செகண்ட் அட்டம்ப்டு நான்கு தேர்ட் அட்டம் மூணு ஃபோர்த்து ஒன்று ஃபிஃப்த்து ரெண்டு சிக்ஸ்த்து இல்லை யாருமே இல்லை செவன்த் ரெண்டு எயித்து ஒன்று மொத்தம் பதினஞ்சு பேர் இப்போ இவங்களை எப்படி நம்ம டிஸிஃபர் பண்ணுறது இவங்களை ரொம்ப டஃப் இது இப்போ பாருங்கள் இந்த நாலு அட்டம்ட்டும் சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கு ஆறு பேர் ஏழு பேர் நாலு பேர் ஏழு பேர் ஆனால் பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இரண்டாவது அட்டம்ட்டும் மூணாவது அட்டம் தான் நாலு பேர் மூணு பேர் பட் ஆனால் கம்யூனிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய க்ரௌடு இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஸோ எஸ்டியை நம்ம வந்து காமனா எடுக்க முடியாது தென் வீல் கோ டு ஓபிசி ஓபிசியோட சூழல் பாருங்கள் இட் இஸ் கிளியர் மேல் ஃபஸ்ட் அட்டெம் ஆறு செகண்ட் அட்டம் பதினைந்து தேர்ட் அட்டெம் முப்பத்தி நாலு ஃபோர்த் அட்டம் நாற்பத்தி மூணு ஃபிஃப்த் அட்டெம்ட்டு இருபத்தி ஐந்து சிக்ஸ்த் அட்டெம் பதினஞ்சு செவன்த் அட்டம் பதினாறு எட்டு ப்ளஸ் பதினேழு மொத்தம் நூற்றி எழுபத்தி வரை செலக்ட் ஆகியிருக்காங்க மேல் அப்புறம் ஃபீமேல் பாருங்கள் ஃபஸ்ட் அட்டம் மூணு செகண்ட் அட்டெம் ஒம்பது தேர்ட் அட்டம் பன்னிரெண்டு ஃபோர்த் அட்டம் ஏழு ஃபிஃப்த் அட்டம் எட்டு சிக்ஸ்த் அட்டம் மூணு செவன்த் அட்டெம் ரெண்டு எயிட் ப்ளஸில் இல்லவே இல்லை பெண்கள் ஏழோடு முடிஞ்சிச்சு அப்போ இவங்களை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓபிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிசியை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் நம்பர் பாஸ் பண்ணது மெம்பர்ஸ் பாஸ் பண்ணது இங்கே இருந்து தேர்ட்டி செகண்ட் அட்டம்லேருந்து ஆரம்பித்து ஃபோர்த் அட்டெம் வரைக்கும் இருக்குது அப்போ இதை இன்னும் ஸ்கூஸ் பண்ணோம்னா மேலும் ஃபீமேலும் சேர்த்துட்டோம்னா தென் திஸ் இஸ் தி ஹையஸ்ட் இஸ் தேர் இன் தி தேர்ட் அண்டு ஃபோர்த் அட்டம் ஏன்னா இது நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் நிறையா இருக்குது சரியா ஸோ திஸ் இஸ் ஒன் திங் ஃபார் தி ஓபிசி சரி அப்படியே நம்ம வந்து இடபிள்யூஎஸ் பார்ப்போம் இடபிள்யூஎஸ் இடபிள்யூஎஸ்ல மேல் ஃபஸ்ட் அட்டம் ஒருத்தர் செகண்ட் அட்டம் ஏழு தேர்ட் அட்டம் பதினாறு ஃபோர்த் அட்டெம் பதினேழு ஃபிஃப்த் அட்டம் பத்து சிக்ஸ்த் அட்டெம் ஒம்பது செவன் எயிட்டு இல்லை ஏன்னா அவங்களுக்கு ஆறு அட்டம் தான் அலௌடு அடுத்து ஃபீமேல் பாருங்கள் எகைன் மூணு பேர் ஃபஸ்ட் அட்டம் நாலு பேர் செகண்ட் அட்டம் நாலு பேர் தேர்ட் அட்டெம் ரெண்டு பேர் ஃபோர்த் அட்டெம் மூணு பேர் ஃபிஃப்த் அட்டெம் ஒரே ஆள் தான் சிக்ஸ்த் அட்டம் அப்போ இவங்களை நீங்கள் டிசிஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஓவரால் வென்யூசி இரண்டாவது அட்டெம்லேருந்து நான்காவது அட்டம் வரைக்கும் ஐந்தாவது அட்டம் வரைக்கும் ஐந்தாவது அட்டம் வரைக்கும் நிறைய பேர் பாஸ் பண்ண மாதிரி இருக்கும் ஆனால் நீங்கள் டோட்டலில் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து எகைன் இட் இஸ் தேர்ட் அண்ட் ஃபோர்த் நம்ம எங்கே பார்த்தோம் ஓபிசிலையும் தேர்ட் அண்ட் ஃபோர்த்து பார்த்துக்கோங்க ஓபிசிலையும் தேர்ட் அண்ட் ஃபோர்த்து அண்டு இடபிள்யூஎஸ்லேயும் தேர்ட் அண்ட் ஃபோர்த் அட்டம் தேர்ட் அண்டு ஃபோர்த் அட்டம் சரி அதற்கப்பறம் நம்ம ஜென்ரல் கேட்டகரிக்கு வரும் ஸோ ஓ பார்க்கணும் இல்லையா ஜென்ரல் கேட்டகரியில் நிறைய பேர் எழுதுறோம் நிறைய பேர் இருக்குது அவங்கள்தான் நூற்றி எண்பத்தொம்போது பேர் நூற்றி எண்பத்தொம்போது மேல் நூற்றி ஒன்று ஃபீமேல் மொத்தம் சேர்ந்து டூ நைன்டி டூ ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டிங்க அவுட் ஆஃப் செவன் ஃபார்ட்டி எயிட் அப்போ இந்த ஜென்ரலில் பார்க்கல மேல் எவ்வளோ பேர் பாருங்கள் ஃபஸ்ட் அட்டம் பதினெட்டு செகண்ட் அட்டம் முப்பத்தஞ்சு தேர்ட் அட்டெம் நாற்பத்தி மூணு ஃபோர்த் அட்டெம் ஐம்பத்தி மூணு ஃபிஃப்த் அட்டம் பத்தொன்போது சிக்ஸ்த்து பத்தொம்போது செவன்த் எயித்து இவங்க வந்து ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டாக தேட் பிடபிள்யூபி ஓகே பெர்சன்ஸ் வித் டிஃப்ரெண்ட் எபிலிட்டி இந்த மாதிரி ஓகே இப்போ அடுத்து ஃபீமேல் பாருங்கள் ஃபஸ்ட் அட்டம் ஏழு பேர் செகண்ட் அட்டம் பத்தொம்போது பேர் தேர்ட் அட்டம் முப்பத்து ரெண்டு பேர் ஃபோர்த் அட்டம் இருபது பேர் ஃபிஃப்த் அட்டம் ஒம்பது பேர் சிக்ஸ்த் அட்டம் பதிமூணு பேர் செவன்த்து ஒன்று எயித்து ஜீரோ அப்போ இதை நீங்கள் குறுக்கி பார்த்தீங்கன்னா யூ கேன் சி செகண்ட் அட்டம் இருந்து ஆரம்பித்து ஐந்தாவது அட்டம் வரைக்கும் உங்களுக்கு தெரியும் ஆனால் நீங்கள் இன்னும் ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இயர் இட் இஸ் ஓன்லி தேர்ட் அண்ட் ஃபோர்த் நாற்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு அதிகமாக முப்பத்தி ரெண்டு இருபது அம் அதிகமாக ஸோ மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு அதிகம் பேர் பாஸ் ஆகியிருக்கீங்க ஜென்ரல்லையும் தட் இஸ் தேர்ட் அண்ட் ஃபோர்த் சரி ஓவராலாக நம்ம பார்ப்போம் ஓவராலாக பார்க்கல மேல் இப்போ டோட்டல் தட் இஸ் ஓவரால் மேல் அண்ட் ஃபீமேல் முப்பத்தேழு பேர் ஃபஸ்ட் அட்டம் அறுபத்தெட்டு பேர் செகண்ட் அட்டெம் நூற்றி பதினோரு பேர் தேர்ட் அட்டெம் நூற்றி முப்பத்தி மூணு பேர் ஃபோர்த் அட்டம் அறுபத்தெட்டு பேர் ஃபிஃப்த் அட்டெம் அறுபத்தி நாலு பேர் சிக்ஸ்த் அட்டெம் இருபத்தெட்டு பேர் செவன்த் அட்டம் முப்பத்தெட்டு பேர் எட்டு ப்ளஸ் அட்டெம் அதே ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இருபது பேர் ஃபஸ்ட் அட்டம் முப்பத்தி எட்டு பேர் செகண்ட் அட்டம் ஐம்பத்தி ஏழு பேர் தேர்ட் அட்டம் முப்பத்தி மூணு பேர் ஃபோர்த் அட்டம் இருபத்தெட்டு பேர் ஃபிஃப்த் அட்டம் பதினெட்டு பேர் சிக்ஸ்த் அட்டம் அஞ்சு பேர் செவன்த்து ரெண்டு பேர் மோர் தென் தேட் சரிங்களா ஸோ டோட்டல் நம்ம பார்க்குறது செவன் ஃபார்ட்டி எயிட் செவன் ஃபார்ட்டி எயிட் அப்போ இங்கே நீங்கள் டீஃப்ரீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓவராலாக நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அட்டம் அஞ்சு வரைக்கும் வர்ற மாதிரி தெரியும் ஆனால் மேக்சிமம் எங்கே வரும் அப்படின்னா தேர்ட் அண்ட் ஃபோர்த் தேர்ட் அண்டு ஃபோர்த் ஸோ நௌ ஃபைனலி வீல் கோட் தேர் மூன்றாவது அட்டம் நூற்றி அறுபத்தெட்டு பேரும் நான்காவது அட்டம்ல நூற்றி அறுபத்தாறு பேரும் வெற்றி அடைந்து அதிக பேர் பாஸ் பண்ண ஒரு தளமாக இருப்பது வந்து ஐந்தாவதும் சாரி மூன்றாவதும் நான்காவது அட்டம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் நூறு பெர்சன்டேஜில் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் மூணாவது அட்டம் இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பெர்சன்ட்டு நான்காவது அட்டம்ட்டு ஓகே ரைட் ஸோ ஓவராலாக இந்த மூணாவது நான்காவது அட்டம் உள்ளவங்களே நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க என்பது தீர்க்கமாகிறது ஓகே ஸோ நம்ம பார்த்தது சிவில் சர்வீஸில் எத்தனையாவது முறையில் அதிகம் பேர் பாஸ் பாஸ் பண்ணுறாங்கன்னா நான்காவது அதாவது மூன்றாவது நான்காவது அட்டம் ஓகே தேங்க்யூ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்